வணக்கம் மக்களே. பார்லி தண்ணீரை தினமும் குடித்தால் கிடைக்கக்கூடிய பயன்கள். ஸோ பார்லி அரிசி, பார்லி தானியம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஒரு பார்லியோடைய தண்ணீரை நீங்கள் தினமும் குடிக்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய உடலில் நடைபெறும் அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம் மக்களே. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. பார்லி வந்து உங்களுடைய உடலை வறட்சியால் பாதிக்கப்படாமல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். ஸோ பார்லியின் நீரில் நார் சத்து அதிகமாக இருக்குது. இது கொலஸ்ட்ராலை குறைக்குது, வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை பாதுகாக்குது. அதனால தான் கோடையில் தினமும் வந்து பார்லி தண்ணீரை குடிக்க வந்து முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை வெயிலில் ஒரு மணி நேரம் வந்து வெளியே சென்றால் உடல் வறட்சியினால் வந்து அவதிப்படுவீங்க. இதனால உங்களுடைய உடலை நீர் சத்து வந்து குறைஞ்சிரும். அடிக்கடி வந்து வீட்டில் மோரோ பார்லி தண்ணீரோ இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு என்ன சாப்பிடணும் என்ன பண்ணணும் அப்படின்றது ரொம்பவே குழப்பமாக இருக்குங்க. உயர் ரத்த அழுத்த நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகளும் தினமும் வந்து பார்லி வாட்டர் குடித்து வந்தால் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து உயராது, ரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். ஸோ பார்லி தண்ணீரை குடிப்பதனால செரிமான மண்டலமும் வந்து சுத்தமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் வந்து பார்லி தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா பழக்கப்படுத்துவது இது அவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, காய்ச்சல், சோம்பல், சோர்வு போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் பார்லி தண்ணீரை குடித்தா உடலுக்கு உடனடியான ஆற்றல் கிடைக்கும். ஸோ வியர்வை அதிகமாக வெளியேறி உடல்ல நீர் சத்து குறைந்து போனால் உடலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்லி தண்ணீரை குடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா உடலில் நீர் சத்து குறைந்து கடுமையான சோம்பல் நமக்கு ஏற்பட்டுரும். இப்போ நமக்கே வந்து தெரிஞ்சிருக்கும், இப்போ காய்ச்சல் வந்தாலும் ஏதோ வந்து உடலில் பிரச்சனை வந்தாலோ நமக்கு உடல் ரொம்ப சோம்பலாயிரும். அதுக்கு காரணமே சக்தி இல்லை அப்படின்றதான். அதனால பார்லி வாட்டர் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். நீரிழப்பு உடல் உறுப்புகளை வந்து சேதப்படுத்தும். எனவே அதிகமாக வியர்க்கும் போது மோர் மற்றும் பார்லே தண்ணீர் அருந்துவதை வழக்கமாக்கி கொள்ளுங்க. சிறுநீரக பிரச்சனையால் அவதிப்படுபவர்களும் பார்லி தண்ணீரை தொடர்ந்து குடிக்க வேண்டும். ஸோ உடலில் வந்து சூடு அதிகரிப்பதனால பார்லி தண்ணீரை குடிப்பதனால சூடு தணிந்து சமம் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றில் மேங்கனீசு, மெக்னீசியம், நார்சத்து மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் இருக்கு. எனவே அனைத்து வகையான பார்லி தண்ணீரையும் நீங்களே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் விஷயம், எடையை குறைக்குது. உடல் எடையை குறைக்க ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னா பார்லி தண்ணீருங்க. அதிக எடை கொண்டவர்கள் பார்லி தண்ணீரை குடிப்பதன் மூலம் உடல் எடையை வந்து விரைவில் குறைச்சிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை குடித்தா போதாது, தினமும் குடிக்க வேண்டும். காலையில பார்லி தண்ணீரை குடித்தா வயிறு நிரம்பியதா இருக்கும். அதனால மற்ற உணவுகளை உட்கொள்வது வந்து குறைச்சிட்டு பார்லி தண்ணீர்ல வந்து சத்துக்கள் அதிகமா இருக்கிறதுனால அதனால உடல் சோம்பல் அடையாது. இதன் மூலம் ஆரோக்கியமான முறையில உடல் எடையை குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் வந்து பார்லி தண்ணீர் கொண்டு. இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பெரிய குடல்ல வந்து புற்றுநோய் செல்களை உருவாக்காமல் தடுக்குது. ஸோ வந்து அவை உடல்ல தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய்களை தடுக்க உதவுது. இதய ஆரோக்கியத்திற்கு பார்லி நன்மைகள் வந்து நிறையவே பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. கர்ப்பிணிகள் வந்து கண்டிப்பா பார்லி தண்ணீரை குடிக்கணும். ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இதை குடிப்பதன் மூலம் அவர்களுடைய குழந்தையும் ஆரோக்கியமா வளரும். அவர்கள் வந்து எளிதில் சோர்வடைய மாட்டார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 முறை பார்லி தண்ணீரை குடிப்பது வழக்கமாக வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பார்லி தண்ணீர் பெண்கள் கண்டிப்பா குடிக்க வேண்டியது வந்து முக்கியமான ஒன்று. இவற்றை குடிப்பதனால சிறுநீர் தொற்று போன்ற பிரச்சனைகள் குறையும், உடல்ல உள்ள கழிவுகள் வெளியேறும். ஸோ சிறுநீரகம் வந்து சிறுநீரக கற்களையும் கரைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இதற்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனவே பார்லி தண்ணீரை உங்களுடைய உணவுல ஒரு அங்கமா வந்து வைத்து கொள்ளுங்க அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா சொல்றாங்க. எனவே மக்களே, உங்களுடைய உடல்ல நிறைய பிரச்சனைகள் வரும். ஒன்னொன்னுத்துக்கும் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தீர்வு இல்லாம தான் நம்ம சுத்திட்டு இருப்போம். ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்கும் போது அதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல்ல மாற்றம் ஏற்படும். அதனால வந்து நல்லதே சாப்பிடுங்க, நல்லதே வந்து செய்யுங்க. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை, அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவலை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.